ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food Channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான சூப்பரான கோதுமை ரவா உப்புமாங்க. ரொம்பவே ஈஸியாகவும் டக்குன்னு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. எப்படி செய்யணும்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்கு அப்புறமா நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம கோதுமை ரவா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவா எடுத்துருக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போங்க உப்புமா பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா சவந்து வந்துக்கிட்டோம். இப்போங்க நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போங்க கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கொத்து, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போங்க நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழமும் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ பாரு, தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டு லைட்டாக வதங்கிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கேரட் பீன்ஸும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் நம்ம பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை எடுத்திருக்கோம். அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்துக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த டயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு டம்ளர் ரவையை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அப்படியே கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் அப்படியே மீடியம் தீ வச்சு விட்டுக்கலாம். ரவை போட்டதுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஒரு கொதி வந்துடணும். அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சுட்டோன்னு வைங்களேன், அப்படியே உப்புமா பார்த்தீங்கன்னா நல்லா புட்டு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக வெந்து வந்துடுங்க.
இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தண்ணி பார்த்தீங்கன்னா ஊற்றின தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அப்படி நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து விட்டு நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால கெட்டியாக இருக்குது. அப்படி சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா நெய் ஊற்றவும் நல்ல ஒரு வாசனையாக பார்க்கவே செம்மையாக இருக்குது பாருங்கள். இது தொட்டுக்க பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுனா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.